இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் திறமையால் வெற்றி பெற உள்ள ஐந்து ராசி பெண்கள். பிறக்க உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பெண்களுக்கு மிகவும் அற்புதமான காலமாக இருக்கும் என குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆண்டில் மேஷம், துலாம் மற்றும் தனுசு உள்ளிட்ட இந்த ராசி பெண்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமையும் என கிரகங்களின் அமைப்பு கூறுகிறது. நம்முடைய ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்ப்புகள் அதிகரித்து வருகிறது. யாருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், தொழில் மேன்மை உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும் போன்ற பல்வேறு எண்ணங்கள் நம் மனதில் தோன்றக்கூடும். இந்த இனிய புத்தாண்டில் எந்த ராசி பெண்களுக்கு மிக அதிர்ஷ்டமான காலமாக அமையும் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசி பெண்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொழில் வாழ்க்கையில் மிகவும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். நூல் உத்தியோகஸ்தர்கள் நிர்ணயத்தை இலக்கை சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியாக உண்டாகும். தொழிலில் பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ஆண்டு திருமணம் தொடர்பான முயற்சிகளில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த புத்தாண்டில் சிறப்பான வாய்ப்புகளும் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்து வெற்றியை பெறுவார்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களின் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் சார்ந்த வாழ்க்கையிலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டில் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த சில வேலைகள் அல்லது திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி பெற முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி. துலாம் ராசி சார்ந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு வாழ்க்கையில் செழிப்பை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். உங்கள் கனவுகள். நீங்கள் புதிய சாதனைகளை படைப்பீர்கள். உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்பட்டு பதவி உயர்வு அடைய முடியும். உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் உறவினர்களுடன் உறவு மேம்படும். உங்கள் வார்த்தைகளால் அனைவரும் ஈர்க்கப்படுவார்கள். இந்த ஆண்டு ஐடி மற்றும் அறிவியல் துறையில் சார்ந்தவர்கள் முத்திரையை பதிக்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசி சேர்ந்த பெண்களுக்கு இந்த புத்தாண்டின் ஆரம்பம் மிகவும் சிறப்பானதாக அமையும். இந்த ஆண்டில் விரும்பிய வேலையை பெறுவதோடு அதில் சிறப்பான வெற்றியையும் பெற்றிட முடியும். உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய சாதனை அடைய முடியும். உங்கள் வேலையை அனைவரும் பாராட்டுவார்கள்.
வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆண்டு வருமான ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். சரியான இலக்கை நிர்ணயித்து கடினமாக உழைக்க வெற்றிகள் தேடி வரும். மீன ராசி. மீன ராசி நேயர்களுக்கு இருபது இருபத்தி நான்கு புத்தாண்டு பெண்களுக்கு மிகவும் அற்புதமானதாக அமையும். உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட முடியும். இலக்குகளில் கவனம் செலுத்தவும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். உங்கள் கனவுகள் அனைத்தும் நினைவாகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய வெற்றியை அடைவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களுக்கு உறவு சுமூகமாக இருக்கும். இந்த ராசி பெண்கள் குழு தலைவராக இருப்பின் பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலை, தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலையை பராமரிக்க முடியும்.